வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 25/9/2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு 10:23 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய திதி மதியம் 12:11 வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய திதி மதியம் 2:41 வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய ராகு காலம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சிகராசி. விருச்சிகராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்கள் பொறுமையாக செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். கடகராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மன சலனம் ஏற்படும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியும். மகர ராசி அன்பர்கள் எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். மீனராசி அன்பர்கள் நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayaத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.